அனுமன் பாடுவதாக கம்பன் எழுதிய பாடல். அந்த பாடலில் கம்பன் சொல்கிற விஷயம் அதுதான், தேடினால் கண்டடைவாய். அனுமன் தேடினான், கண்டான், அடைந்தான். பெரியோர்களே, நண்பர்களே, இளந்தலைமுறைக்காரர்களே, கம்பன் விழாக்களின் நோக்கம் கம்பனை தமிழருக்கு கொண்டு போய் சேர்ப்பது, கம்பனை காப்பாற்றுவது. இன்னும் நூறு நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு கம்பன் புகழ் பேசுகிற ஒரு தமிழகமாக தமிழ் சூழலில் தமிழ் வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதுதான் குப்புசாமி முதலியார் உள்ளிட்ட இந்த அவையின் பெருமக்களின் அனைவரின் நோக்கம். எனவே காண கிடைக்காத பெரும் கவி சக்கரவர்த்தி கம்பன் பத்தாயிரத்தி ஐநூறு பாடல்களோடு அழகிலும் அளவிலும் மூல காப்பியத்தை விஞ்சிய ஒரு காப்பியத்தை உருவாக்கிய பெருமைக்குரியவன் கம்பன். எனவே கம்பனில் தேடுங்கள், கம்பனில் இலக்கியத்தை கண்டடைவீர்கள். கம்பனில் தேடுங்கள், மாண்பை கண்டடைவீர்கள். நான் இன்னும் கூட ஒரு ரகசியம் சொல்கிறேன், கம்பனில் தேடுங்கள், செல்வமும் புகழும் சேரும். அண்ணா சிவக்கொழுந்து சொன்னதை நான் வழிமொழிகிறேன். ஆம், கம்பனோடு நிற்கிறவர்கள், கம்பனை பேசுகிறவர்கள், கம்பனை பாடுகிறவர்கள், கம்பனின் புகழ் சொல்கிறவர்களை கம்பன் வாழ்க்கையில் பொருளால் புகழால் அனைத்திலும் உயர்ந்த இடத்திற்கு வருமாறு உயர்த்துகிறான். அந்த ஆற்றலும் வலிமையும் கம்பன் தமிழுக்கு உண்டு, கம்பன் எழுத்தாணைக்கு உண்டு, கம்பன் எழுத்துக்கு உண்டு. எனவே நான் நிறைவாக ஒரு முழக்கம் செய்ய விரும்புகிறேன். பெருந்தன்மையாக வாய் திறந்து மனம் திறந்து இணைந்து சொல்லுங்கள், கம்பன் வாழ்க என்று சொல்கிறேன், கம்பன் என்று சொல்கிறேன், வாழ்க என்று சொல்லுங்கள். மனப்பூர்வமாக சொல்லுங்கள், கூச்சம் இல்லாமல் சொல்லுங்கள், வெட்கம் இல்லாமல் சொல்லுங்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், தமிழுக்கும் தமிழ் சூழலுக்கும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற பெரும் தீமையிலும் ஆபத்திலிருந்தும் தமிழை காப்பாற்ற வேண்டிய பெரும் பெரும் பொறுப்பின் ஒரு பகுதியாக கம்பன் விழா நடக்கிறது. தமிழர்களுக்கு பிறமொழி பகைமை இல்லை. வடமொழியில் தேர்ச்சி பெற்று வடமொழி படித்து அந்த காப்பியத்தை தமிழுக்கு கொண்டு வந்தவன் கம்பன். தமிழர்கள் நிறைய மொழிகளை படிப்பார்கள். பாரதி ஒன்பது மொழிகள் படித்திருக்கிறான். பிற மொழிகளை படிப்பதில், தங்கள் மொழியை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதில் தமிழர்களுக்கு எப்போதும் மனத்தடை இருந்ததில்லை. ஆனால் வேறொரு மொழியை தமிழன் வாயில், தமிழன் சிந்தனையில் திணிக்க நினைத்தால் தமிழன் அதை ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டார், ஒப்புக்கொள்ள மாட்டார். மொழி திணிப்பை தமிழர்கள் சகித்துக் கொள்ள மாட்டார்கள். தமிழர்கள் செய்ய வேண்டிய பெரிய கடமை மொழி திணிப்பு.